இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
3வது அத்தியாயம் 153வது வசனம். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறை தூதர் உங்கள் பின்னால் இருந்து உங்களை அழைத்து கொண்டிருக்க நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்காதவாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அந்த உஹது போருடைய அந்த சுச்சுவேஷனில் வந்து அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமா சொல்கிறான். அதில் ரசூல்லாவுடைய பொசிஷன் அல்லாஹ் சொல்கிறான். ரசூல்லா உங்களுக்கு பின்னால் இருந்து உங்களை அழைத்து கொண்டிருக்க நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்காதவாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அதாவது அந்த 50 பேர் கொண்ட அந்த கூட்டம் கீழே இறங்குறாங்க. இறங்கினோடனே ஒரு கொலாப்ஸ் நடக்குது. பின்னாடி இருந்து அட்டாக் நடக்குது. இப்போ அட்டாக் நடக்கும்போது எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எதிர்பாராத இடத்துலேருந்து மேலேருந்து வில்லு அம்புகள் வருது. தொடர்ச்சியாக அம்புகள் உஹதுடைய அந்த மேலே பகுதியிலிருந்து வருது. மேலே நின்றுருந்தவங்க 50 பேர், அதில் 35 பேர் இறங்கிடுறாங்க. வெறும் 15 பேர் இருக்காங்க. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த 15 பேரை வந்து என்ன பண்ணுறாங்க, கொன்னுறாங்க. கொன்ன ஒன்று அந்த இடத்த ஃபுல்லாக அவங்க கேப்சர் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்ததுலேருந்து அந்த இடத்துலேருந்து அடிக்கிறாங்க. அம்பில் அடிக்கும்போது கீழேருந்து அம்பு போகும்போது புவியீர்ப்பு விசையில் ஸ்லோவாக போகும். மேலேருந்து அம்பு அடிக்கும்போது டபுள் ஸ்பீடில் வரும். சும்மா அடித்து சல்லு சல்லு சல்லுன்னு விட விட சதக் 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 சதக்குன்னு வரும். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ப்ரொடெக்ஷன் பண்ணதில் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி இன்னும் நிறைய சஹாபாக்கள்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணாங்க. அதில் ஒரு நபித்தோழருடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரசூல்லாவுடைய அந்த இதுக்காக அப்படி கையை வந்து இப்படி தடுத்தாங்க. அந்த அம்பு ரசூல்லா மேலே வரக்கூடாதுங்கிறதுக்காக கையில் தடுத்தாங்க. அர்ஜென்ட்டில் பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, டக்குன்னு அதை தடுக்கணும். இப்போ கையில் தடுத்து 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 கடைசி அந்த கைகள் செயலிழந்து அது கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நெஞ்சில் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் வந்தாங்க. அதே மாதிரி அன்சாரிகள் ஒவ்வொருத்தராக வந்து ரசூல்லாவுடைய உயிரை காப்பாற்றிட்டே இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து அந்த உஹது போரில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, யார் வந்து என்னுடைய உயிரை இன்னைக்கு காப்பாற்றுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயம், சொர்க்கம் நிச்சயம், அது என்னுடைய என் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆஃபர் தரப்படுது. இதை கேட்டவுடனே சஹாபாக்கள் போட்டி போட்டு முன்னாடி வராங்க. அதுதான் அந்த முன்னாடி வர்ற அந்த வசனமும் கூட, வானம் பூமி பரப்பளவு இருக்கக்கூடிய அந்த விசாலமான சொர்க்கத்திற்காக விரைந்து வாங்க. அப்போது சொர்க்கத்துக்காக இந்த ஆஃபர் கூப்பிடும் போது வேகமாக வந்து சஹாபாக்கள் 70 பேர் பக்கமாக ஷஹீதாகிறாங்க, ரசூல்லாவுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல வந்து ரசூல்லா உயிர் ஒஸ்தி மற்ற உயிர் மட்டமான? ஆமாம், ரசூல்லாவுடைய உயிர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரை விட ஒஸ்தி தான். ஏன்னா அந்த இடத்துல ரசூல்லாவுடைய உயிரை தான் காப்பாற்றி ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் ரசூல்லா வந்து ரசூலை அவரை கொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் வந்து சிலருக்கு டெஸ்ட்டு வச்சு இதன் மூலமாக சில பேருடைய அந்தஸ்தை உயர்த்த விரும்புகிறான். ஸோ அதனால் இந்த சுச்சுவேஷன்லாம் நடந்தது. அப்போ ரசூல்லா வந்து நின்று கூப்பிட்டுறாங்க. இப்போ இதில் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு போர்க்களம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல குர்ஆன் வந்து டிசிப்ளின் எப்படி இருக்கணும்னு காட்டுது. போர்க்களத்துடைய டிசிப்ளின் என்னன்னா அவங்கவுங்க அந்த இடத்துல நின்னா நிற்கணும், இடத்த விட்டு நவரக்கூடாது. இவ்வளோ பிரச்சனை இருந்தது ரசூல்லா ஓடல, இதுதான் மேட்ரு. இத்தனை உயிரை காப்பாற்றுறதை விட ரசூல்லா அந்த பொசிஷனை விட்டு ஓடி இருந்தாங்கன்னா ஆயிரும். ஆனால் ரசூல்லா ஓடினா எப்படி இருக்கும் நினச்சிப்பாரு, அந்த சுச்சுவேஷன் எப்படி ஆயிரும். முஸ்லீம்கள் அதை பார்த்தா அவங்களுக்கு எவ்வளோ மன தைரியம் குறைஞ்சிரும். ரசூல்லா ஓடுறாங்க அப்படின்னா எப்படி ஆயிரும். அதே மாதிரி போரில் புறமுதுகிட்டு ஓடுறது பெரும்பாவம். இப்போ இந்த இடத்துல ரசூல்லா புறமுதுகிட்டு ஓடிட்டாங்கன்னா, முதுகை காமிச்சிட்டு ரசூல்லா ஓடினாங்கன்னா எவ்வளோ பெரிய இன்சல்ட் ஆயிடும். ஆனால் ரசூல்லா அந்த இடத்துல நிற்கலை, அம்பு வருது நின்னாங்க, அப்படியே நின்னாங்க, களத்தில் நின்னாங்க. அதனால் அடியும் முழுவுது. அவர் ஒருத்தன் துணிஞ்சு உள்ளே வந்து ரசூல்லாவுடைய வாயிலே ஒரு அடி அடிக்கிறான். அடித்தோடனே அந்த போருடைய அந்த கவசம் இருக்குல்ல, அந்த கவசம் போய் மாட்டிக்கிச்சு உள்ள. அடித்த அடியில் கவசம் இது பொளந்து இதுக்குள்ளே போய் கவசம் மாட்டிக்கிச்சு. பிடிச்சு எடுக்கிறாங்க, வரமாட்டேங்குது. பல்லில் கடிச்சு எடுக்கிறாங்க ஒரு சஹாபி, பல்லு தெரிச்சு வருது. அதுக்கப்புறமும் எடுக்கிறாங்க, ரசூல்லாவுடைய பல்லும் கழண்டு போகுது. அப்போ பல்லு அது எல்லாம் சேர்ந்து மின்னுச்சு. புரியுதா? இங்கே வந்து சொர்க்கம் வந்து நம்ம நினைக்கிறோம்ல, அப்படியே ஜாலியாக அப்படியே அந்த சுபு தொழுகையில் அப்படி காலையில் எந்திரிச்சு அப்படியே அந்த ஒரு எட்டுக்கு அப்படியே ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை அப்படின்னு. இதெல்லாம் வந்து தீனுடைய தொடக்கம் தான். எது? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இதெல்லாம் என்னது? தீனுடைய தொடக்கம். இன்னும் தீனில் நம்ம நுழையவே இல்லை. அரபுகள், அந்த நாட்டுப்புற அரபிகள் நபிசுல்லாஸ்லாம்கிட்ட வந்து நாங்களும் ஈமான் கொண்டிருக்கோம் அப்படிங்கும்போது ரசூல்லா என்ன சொன்னாங்க? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் இன்னும் ஈமானே கொள்ளலை, உங்கள் உள்ளத்தில் ஈமான் நுழையவே இல்லை. இப்போ நம்ம மனசெல்லாம் நினச்சி பார்த்துக்கணும். அப்போ ரசூல்லா இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் கடந்து வந்தாங்க. அதே அல்லாஹ் கேட்குறான்ல, உங்களுக்கு முன்னாடி நடந்தவங்களுடைய அந்த சிரமங்கள்லாம் படாமல் நீங்களும் சொர்க்கத்துக்கு போயிடலான்னு நினைக்கிறீங்களான்னு. அப்போ நம்ம தீன் என்ன லட்சணத்தில் இருக்குங்கிறத நாமளும் புரிஞ்சு பார்த்துக்கணும். அப்போ ரசூல்லா இந்த இடத்துல நின்றுட்டே தான் இருந்தாங்க, கத்திக்கிட்டே இருந்தாங்க. யாரையும் திரும்பி பார்க்காதவாறு நீங்கள் ஓடிக்கொண்டிருந்தீர்கள். இறை தூதர் உங்களை அழைத்து கொண்டார், அல்லாவுடைய அடியார்களே வாங்க, அல்லாவுடைய அடியார்களே வாங்கன்னு காதிலே உழுவல. அப்போ சுச்சுவேஷன் எவ்வளோ மோசமாக இருந்திருக்குன்னு பாருங்க. இதன் விளைவாக அல்லாஹ் உங்களுக்கு துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கொடுத்தான்.
நபி கூப்பிடுறாரு, அதை கூட நீங்கள் கவனிக்கலை, ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இதற்காக ஒரு அடி, ஏற்கனவே ஒரு அடி, இன்னும் அடி, அடிக்கு மேலே அடி, பெரிய வெயிட் ஆட்கள் சாகிறாங்க. முதல்ல இருந்த பொசிஷன் போச்சு, இருந்த அந்த அந்த அமைதி போச்சு, அந்த கட்டுக்கோப்பு போச்சு, எல்லாம் டேமேஜ் ஆச்சு. பெரிய பெரிய ஆட்கள் சாகிறாங்க. இந்த வேதனை தாங்கிட்டு இருக்கும்போதே ரசூல்லா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. சஹாபாக்கள் கணக்குக்கு ரசூல்லாவும் மரணிச்சிட்டாங்க. அப்போது என்ன அடி! அல்லாஹ் பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய உத்தரவுக்கு மாறு செஞ்சால் எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் அல்லாஹ் கொடுக்குறான். அடிக்கு மேலே அடி, அடிக்கு மேலே அடி நாம் கொடுத்தோம். துன்பத்தை அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் கொடுத்தாங்க. ஹம்சா கொன்னது, முசப் பின் உமைர் கொன்னது. முசப் பின் உமைர் தான் மதீனாவில் இருக்கக்கூடிய முக்காவாசி அன்சாரிகளுக்கு இஸ்லாத்துக்கு அழைப்பு விடுத்து அவர் மூலமாக தான் இஸ்லாத்துக்கே வந்தாங்க. முசப் பின் உமைர் அவர் மௌத்து, மதீனாவை உருவாக்குன தந்தை அவர் நடுக்கலாம், அவர் மௌத்து. ஹம்சா ரலியல்லாஹு மௌத்து, பெரிய பெரிய சஹாபாக்கள் மௌத்து. ஏனெனில் உங்களை விட்டு நழுவி போனவை பற்றியும் உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டது பற்றியும் இனிமேல் நீங்கள் வருந்தக்கூடாது எனும் படிப்பினையை இதிலிருந்து பெற வேண்டும் என்பதற்காக. இந்த ஒரு வருத்தத்துக்கு மேலே இன்னொரு வருத்தம், இன்னொரு வருத்தம், இன்னொரு வருத்தம் ஏன் கொடுத்தேன் அப்படின்னா உங்கள் மனசு கல் மாதிரி ஆயிரணுங்கிறதுக்காக. ஒரு வீட்டில் ஒரு சாவுனாலும் ஒரே ஒப்பாரி தான், 4 சாவுனாலும் ஒரே ஒப்பாரி தான். ஒரே வண்டி காரில் போச்சு, ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க, 4 பேர் அவுட்னா முடிஞ்சு போச்சு, அதே வருத்தம் தான். ஒவ்வொருத்தராக செத்தாங்கினாலும் அதே வருத்தம் தான். அப்போ அல்லாஹ் வந்து என்னங்கிறான், இன்னும் நிறைய நீங்கள் சாவுலாம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் கொன்று தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. அபூஜையில் கொன்று ப்ராக்டிஸ் எடுத்துருக்கீங்க, உத்துபாவை கொன்று இலவுன்னா சாவு வீடுனா என்னன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, இனிமேல் உங்களுக்கும் தெரியணும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவுடைய தீனில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே சொல்கிறான். எனும் படிப்பினை இதிலிருந்து பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நீங்கள் செய்வது அனைத்தையும் நன்கறிபவனாக இருக்கிறான். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் நான் கவனிச்சிட்ருக்கேன். அப்போது இந்த துக்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு துக்கத்தை விட அடுத்த பெருசு துக்கம் வரும்போது பழைய துக்கம் என்ன ஆயிரும், சின்னதாக போயிடும். புரியுதா? எப்பயுமே இது ஒரு சைக்காலஜி. அல்லாஹ் வந்து என்ன பண்ணால், ஒரு துக்கம் கொடுத்தான், அது கொடுத்தான், கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மவுத்தாயிட்டாங்கன்னா பெரிய துக்கம் வந்துருச்சு. உமர்லேனும் வாளை தூக்கி போட்டு போயிட்டாங்க. இனி யாருக்காக சண்டை போடணும்? உமர்லேனு வந்து சொல்கிறாங்க, யாருக்காக சண்டை போடணும்? இனி முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி ரசூல்லாவும் இல்லை, இப்போ அதில் முடிஞ்சு போச்சு, அவர் தூக்கி போட்டு போகிறாங்க. இப்போ இங்கேருந்து சஹாபாக்கள் எப்படி ரிக்கவரி ஆனாங்க?
ஒரே ஒரு விஷயந்தான் ரிகவரி கொடுத்துச்சு. என்னன்னா, செத்துட்டாங்கன்னு நினச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே மறுபடியும் பழைய பூஸ்ட் வந்துருச்சு. பழைய ஒரு தெம்பு. இத்தனை பேர் செத்தது இப்போ பெருசாக தெரியும். அந்த ஒரு உயிர் வந்து எல்லாருக்குமே உயிர் கொடுத்துச்சு. தெம்பா எல்லாரும் வந்தாங்க. இப்பெரிய சம்பவம் இது. இது பத்ரு உஹது போரை பொறுத்த வரைக்கும் தனியாக வந்து இது சம்மந்தப்பட்ட ஹதீஸ்கள் இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது கல் நெஞ்சில் கூட ஈமான் வந்துடும். என்ன, நம்ம தான் பெணம் மாதிரி இந்த முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் வரமாட்டேங்குது. என்ன, வேற யாராவது புதுசாக இஸ்லாத்தை தழுவுனவங்க இந்த விஷயங்கள்லாம் படித்தா கண்ணுலேருந்து பொல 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 பொலன்னு தண்ணி வந்துடும். அந்த உஹது போரை பற்றி நம்ம இமாம்கள் தான் சந்தோஷமாக பயான் பண்ணுறாங்க. பயான் பண்ணுற நமக்கும் கண்ணில் தண்ணி வர்றதில்ல, கேட்குறவங்களும் தண்ணி வர்றதில்ல. அவ்வளோ சம்பவங்கள் இதில், இது என்னால் பேச முடியாது. அவ்வளோ சம்பவங்கள், அவ்வளோ விஷயங்கள் இதுக்கு பின்னாடி நடந்தது. ஒவ்வொரு கொல்லப்பட்ட சஹாபி பின்னாடியும் ஹிஸ்ட்ரி இருக்குது. இதுக்கப்புறம் போர் முடிஞ்சு மதீனாவில் ரசூல்லா போகும்போதும் பயங்கரமான விஷயங்கள் நடந்தது. அப்போ இந்த துக்கத்தின் வழியாக முஸ்லீம்கள் அல்லாஹ் வந்து கொண்டு வரான். அப்போது ஒரு அல்லாவுடைய அடிமை. இப்போ இன்றைக்கி நம்ம லட்சணம் என்ன? அல்லாவை வணங்கினா, அல்லாவை தொழுதா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வருமா? ஒரு காமன் முஸ்லீம் என்ன சொல்கிறான்? வரக்கூடாது, வராது, வரக்கூடாது, வராது ப்ளஸ் வரக்கூடாது. குழந்தை இல்லை ஒருத்தருக்கு, அல்லாவை தொழுதும் குழந்தை கிடைக்கல, உடனே என்ன பண்ணுறான்? தர்காவுக்கு போய் ட்ரை பண்ணுறான். இவர் கொடுக்கல, தர்காவில் ட்ரை பண்ணலாம். ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்கும், ட்ரை பண்ணுறான். என்ன பண்ணுறான்? சும்மா அல்லாவை நம்பிட்டுலாம் இருக்க முடியாது. அவன்கிட்ட கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. பவர்ஃபுல் கடவுளுங்கிறாங்க, ஆனால் இது கூட தரமாட்டேங்கிறான். இப்படி மைண்ட் செட்டு. இப்போ இந்த இடத்துல இஸ்லாம் வந்து இப்போ ரசூல்லா மாதிரி ஒரு லீடரு, சஹாபாக்கள் மாதிரி உள தூய்மையான தொண்டர்கள், நடக்கிற சண்டை அல்லாவுக்கானது. இதுலேயே அல்லாஹ் வெற்றி கொடுக்கல. புரியுதா? நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் ஒரு ஆசைப்படுவோம். புரியுதா? நம்ம கல்யாணம் இந்த இடத்துல நடக்கணும்னு ஆசைப்படுவோம், குழந்தை பொடி பிறக்கணும்னு ஆசைப்படுவோம், இடம் வாங்கணும்னு ஆசைப்படுவோம், பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவோம், எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு ஆசைப்படுவோம். நம்ம காரியம் கை கூடலைன்னா அல்லாஹ் மேலே நம்பிக்கை நமக்கு குறைஞ்சிருது. அல்லாவை திட்ட ஆரம்பிச்சிடறோம், அல்லாவை பற்றி தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். குறைஞ்சபட்சம் திட்டலைன்னா கூட நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். மனசு விட்டுட்டு என்ன பண்ணுறோம்? அல்லாட்ட துவா கேட்குறத நிறுத்திடுறோம். ஒரு துவா தொடர்ச்சியாக சாகிற வரைக்கும் எவனும் கேட்டிருப்போமா ஒரே விஷயத்த? என்ன எத்தனை வாட்டி கேட்குறது, நமக்கே சலிச்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, இனிமேல் அவன் தரமாட்டான். அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்? இனிமேல் நான் அவனுக்கு தரமாட்டேன், இடத்த காலி பண்ணு. இப்போ இந்த உலகம் பொறுத்த வரைக்கும் அல்லாட்ட வந்து அல்லாஹ்வுடைய ட்ரீட்மெண்ட்டு வேறு மாதிரி தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் பிடிச்சி புரிஞ்சு நாம் என்ன பண்ணோம், நம்ம லைஃப்பில் நமக்கு ஏற்படுற துன்பங்கள் அதிலிருந்தெல்லாம் நம்ம படிப்பினை எடுத்துக்கணும். பின்னர் இத்துன்பத்திற்கு பிறகு மன ஆறுதலை அளிக்கக்கூடிய சிற்றுறக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு அருளினான். உங்களில் ஒரு குழுவினரை அது ஆட்கொண்டது. இந்த போர் நடந்த இந்த நாளில், இந்த நாள் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கம் அல்லாஹ் கொடுக்குறான். சின்ன தூக்கம், நல்ல ஆழமான தூக்கம். உங்களில் ஒரு குழுவினரை அது ஆட்கொண்டது. பொதுவாக இவ்வளோ பெரிய ரணகலம் நடந்திருக்கு, இத்தனை மவுத்து உளுந்து கிடக்கு, நைட்டு யாருக்கு தூக்கம் வரும்? யாருக்கு தூக்கம் வரும்? யாருக்குமே தூக்கம் வராது. அல்லாஹ் சொல்கிறான், நான் கிஃப்ட்டு கொடுத்தேன், போனால் போதுன்னு உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தேன். இதே ஒரு மிகப்பெரிய பரிசு. அடுத்த நாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சிங்கன்னா அதே பெரிய விஷயம். அடுத்த நாள் தூக்கிட்டு, ஏன்னா இவ்வளோ பெரிய இழப்பு, வலி, அடி, ரத்தம், வெட்டுக்காயம், பெயின் கில்லர் கிடையாது, ஸ்ட்ரெச், தையல் கிடையாது. இதில் எத்தனையோ ஸ்டோரி இருக்குது. இங்கே சில பேர் ஸ்பாட்டில் செத்தாங்க, சில பேர் வலியில் செத்தாங்க, சில பேர் ஊரில் போய் செத்தாங்க, புண்ணுகள் வந்து ஆறாமல் செத்தாங்க. இதெல்லாம் அந்த புண்ணுகளுடைய வலி வந்து நம்ம ஊர் வலி மாதிரி, நம்ம வலி மாதிரி கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரூஃபின் போட்டுக்குவோம், இல்லைன்னா அதுக்குன்னு நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் போட்டால் பெயினே சுத்தமாக தெரியாது. டோப்பமைன்னு அதை என்னென்னமோ இருக்குது, எல்லாம் போட்டோம்னா பெயினே சுத்தமாக தெரியாது. ஆனால் அந்த அன்னைக்கு தூங்க முடியாது. கையை லைட்டாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டு டாக்டர் மருந்து கொடுப்பார், அந்த மருந்து சாப்பிடாம தூங்கிப்பார். ஒரு நாள் தையல் போட்டு மருந்து சாப்பிடாம தூங்கிப்பார், தூக்கம் கதறிடுவேன், தூக்கமே வராது. நான் அந்த மாதிரி ஒரு தடவை மாட்டிக்கிட்டேன், அதனால் சொல்கிறேன். அப்போ இதில் என்ன ஆயிருச்சு அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், ஒரு குழுவினரை தூக்கம் ஆட்கொண்டது. அதில் மூமின்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்துட்டான் தூக்கம். மூமின்களுக்கு மட்டும் அல்லாஹ் தூக்கம் கொடுத்துட்டான். அதில் முனாஃபிக்குன்னு இருந்தாங்க. என்னதான் 300 பேர் முனாஃபிக் போயிருந்தாலும் ஒரு குரூப் அதுலேயும் இருந்துச்சு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு. ஆனால் ஏன்டா இருந்தோம்னு அவங்களுக்கு பிரச்சனை. அப்போ அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு கணக்கு வச்சிருக்கான், அது பின்னாடி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் மற்றும் சிலரோ தமது நலன்களையே முக்கியமாக கருதி உண்மைக்கு புறம்பாக அல்லாவை பற்றி அறியாமை மிக்க பல யூகங்களை கொண்டிருந்தனர். ஒரு கூட்டம் நிம்மதியாக தூங்கிருச்சு, இன்னொரு கூட்டம் கரு கருக்குன்னு உக்காந்துட்டு இருக்கு. இந்த கூட்டம் யாரு? முனாஃபிக்குகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையில் இருந்த சில முனாஃபிக்குகள். போனவங்க அவங்களோட போயிருந்தா கூட நிம்மதியாக போயிருக்கலாம், போகலை, இங்கே இருந்துட்டாங்க. எப்படியும் பத்ரில் கிடச்ச மாதிரி லம்பா ஏதோ ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு தான் கணக்கு போட்டு உக்காந்தாங்க. ஸ்டார்டிங்கில் ஜெயிக்கவும் ஆரம்பித்தாங்க, ஆஹா அப்படின்னு இருந்தாங்க. பொலார் பொலார் பொலார்னு உழுவ ஆரம்பிச்சுது. என்னடா இது, மலக்குகள் இருந்தாங்க, ஜிப்ரீல் வருவார், அவங்கெல்லாம் சண்டை போட்டுக்குவாங்க, நாம் இது பொறிக்கலான்னு பார்த்தா இங்கே சாவும் உழுவுது, அடியும் உழுவுது, எல்லாத்துக்கும் மேலே ரசூலாவே இந்த கதியாகி கிடக்குறாங்க.
இவர் உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதர் தானா? இப்படியெல்லாம் நினைக்க, அதான் சொல்கிறேன், அல்லாவை பற்றி அறியாமை மிக்க பல யூகங்களை கொண்டிருந்தன. அல்லாவை பற்றியே தப்பு கணக்காக போட ஆரம்பிச்சாங்க. அல்லான்னு ஒருத்தன் நிஜமாலுமே இருக்கிறானா? மலக்கு இருந்தானா அப்போ மலக்கு ஏன் நிற்கலை? ஏன் நபியை, சரி நம்மளோட நபியை மட்டுமாவது காப்பாற்றிருக்கணும்ல, நபி கூட ஏன் அடி உழுவலை? சரி மலக்குக்கு அப்போ என்னதான் வேலை? இறங்கின வேலை என்ன? மலக்குடைய வேலை என்ன? வேடிக்கை பார்க்குறதா? எதிரிகள்கிட்ட முஸ்லீம்களை காப்பாற்ற ஏன் நடக்கலை? அப்போ அல்லாஹ் போய் சொன்னானா? அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி வைக்கிறதா சொல்லி ரசூல் போய் சொன்னாரா? என்னவா இருக்கும்? எங்கே மிஸ்டேக் நடந்திருக்கும்? இப்படி பல கற்பனை நினைக்க ஆரம்பித்தாங்க. நினச்சிட்டு அப்புறம் வாயிலிருந்து வார்த்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. நினச்சது பல. எல்லாம் சொல்கிறான், உண்மைக்கு புறம்பாக யூகங்களை கொண்டிருந்தனர். இந்த விவகாரங்களில் எங்களுக்கும் ஏதாவது பங்குண்டா என்று அவர்கள் வினவுகின்றனர். என்ன சொல்கிறாங்க? இந்த விவகாரங்களில் எங்களுக்கும் ஏதாவது பங்குண்டா? இதுக்கு தான் எங்களையும் வந்து ஒரு முக்கியமான பதவி கொடுத்து உட்கார வைக்கணுங்கிறது. எப்போ பாரு அபூபக்கர்கிட்டையும் உமர்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டியது, நாங்கள் ஏதோ சொன்னால் ரிஜெக்ட் பண்ண வேண்டியது, இவங்களே குசு குசுன்னு முடிவு எடுத்துக்க வேண்டியது. அப்புறம் நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம்? நீங்கள் என்ன பண்ணணும்? டீம் டீமாக பிரித்து விடணும். இந்தாப்பா சில முடிவு நீங்கள் எடுங்க, சில முடிவு நீங்கள் எடுங்க அப்படின்னு பிரித்து விட்டாங்கன்னா நாங்கள் சில ஐடியா கொடுத்துருப்போம். இதே எங்கள் பேச்சு கேட்டிருந்தால் மதீனாவுக்கு வந்திருக்க வேண்டியது இல்லை, உஹதுக்கு வந்திருக்க வேண்டியது இல்லை, மதீனாலே வச்சுருந்துருக்கலாம்ல. எங்கே கேட்குறீங்க? அதுதான் சொல்கிறதுங்க, பிரித்து கொடுங்க வேலையை. எல்லா முடிவும் நீங்களே எடுக்கிறீங்க. எங்கள் கையில் மட்டும் அதிகாரம் இருந்திருந்துச்சுன்னா இப்படிலாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த விவகாரங்களில் எங்களுக்கும் ஏதாவது பங்குண்டா? எங்களுக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் இருக்கா? ஒரு செயலாளர், பொருளாளர் ஏதோ ஒன்று இருக்கா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கூறும் யாருக்கும் எத்தகைய பங்கும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கும் பங்கு கிடையாது, எல்லாரும் டம்மி தான், எல்லாம் நான் தான் முடிவு பண்ணும். அல்லாஹ் சொல்கிறான், இவற்றின் அனைத்து அதிகாரங்களும் நிச்சயமாக அல்லாவின் கைவசமே உள்ளன. உங்களை கழிச்சு விட்டது யாரு? ரசூல்லான்னு நினைக்கிறியா? ரசூல்கிட்ட நான் தான் சொன்னேன் இவங்களையெல்லாம் கழிச்சு விட சொல்லு. உங்களையெல்லாம் மெயின் போஸ்டிங் கொடுக்க வேணான்னு யார் சொன்னான்? அல்லாஹ் சொல்கிறான். உண்மையில் அவர்கள் தம் உள்ளங்களில் மறைத்திருப்பவற்றை உம்மிடம் வெளிப்படுத்துவதில்லை. வாயில இவதான் சொல்கிறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள சில இது வச்சிருக்கிறாங்க, அது இதை விட மோசம். வாய்ப்பு கிடைச்சா உன்னை ரசூலாவை கொல்லணுன்ட்டு பிளானு இதெல்லாம் தபுக் போரின் போது ட்ரை பண்ணுறேன். தபுக் போரின் போது இவங்க பிளான் என்னன்னா, அரபு தீபகற்பம்லாம் ஒரே தலைமையில் இவர் ஆட்சி கொண்டு வர்றதுக்காக முயற்சிகள் எடுக்கிறார். யார்? ரசூல்லா. எடுத்துகிட்டு வரட்டும். இப்போ எதை கேட்டாலும் தர்றதில்லை. பதவி கேட்டால் தராரா? தர்றதில்லை. ஆலோசனை கேட்டால் எடுக்கிறாரா? தர்றதில்லை. சேர்த்தி ஒரு அமௌண்ட்டு கொடுங்கன்னா தராரா? தர்றதில்லை. நமக்குன்னு எதுவுமே தர்றதில்லை.
இருங்க உங்களை வச்சுக்கிறோம். எப்படின்னா எல்லாம் வரட்டும், ஒரு கொடை கீழே வரட்டும், எப்படியும் கொண்டு வருவீங்களா? அப்போ உங்களை காலி பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் மதீனாவில் இருக்கிற நம்ம பசங்க தான். அப்புறம் என்ன, இதுக்கு முன்னாடி நாங்கள் தானே ஹெட்டாக இருந்தோம், தூக்கிடுவோம், சந்தர்ப்பம் பார்த்து தூக்கிடுவோம். தபுக் போரில் ட்ரை பண்ணுறேன், இதை அப்ளை பண்ணுறேன். ரசூல்லா ஒரு வழியில் போகிறாங்க. அந்த வழியில் போகும்போது பின்னாடியே இவங்க ரசூல்லா சொல்கிறாங்க, பின்னாடி ஒரு சஹாபி, அம்மார் பின் யாசிரோ அல்லது யாரும் ஞாபகம் இல்லை, ஒரு சஹாபி சொல்கிறாங்க, ரெண்டு ரூட் அப்படி பிரியுது, லெஃப்ட்டு ஒரு ரூட்டு, ரைட்டு ஒரு ரூட்டு புரியுது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ரூட்டு வழியாக ரசூல்லாவுடைய ஒட்டகம் போக போகுது, யாரும் போகக்கூடாதுன்னு உத்தரவு போடுறாங்க. படை இந்த வழியாக போகட்டும், ரசூல்லா இந்த வழியாக போகட்டும்னு உத்தரவு போடுறாங்க. அப்போ படை எல்லாரும் சஹாபாக்கள் 30,000 பேர் இப்படியே இந்த வழியாகவே போகிறாங்க. ஒரு 12-13 பேர் இந்த வழியாக போகிறாங்க. முகத்தில் துணியை கட்டிட்டு மூஞ்சி மறைச்சிட்டு இந்த வழியாக போகிறாங்க. போயிட்டே இருக்கிறாங்க. டக்குன்ட்டு ரசூல்லாவுடைய ஒட்டகத்தை தள்ளி விட்டு ரசூல்லாவை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த சஹாபி, ஒரு முக்கியமான சஹாபி, உதைஃபத்துல் யமான்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து ரசூல்லாவை டக்குன்னு காப்பாற்றி அந்த 12 பேரை அடித்து விரட்டுறாரு. எல்லாம் இருட்டில் நடக்குது. ரசூல்லா சொல்கிறாங்க, மூஞ்சி நான் பார்த்துட்டேன், யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேன், பப்ளிக்காக சொல்ல மாட்டேன். இவர் காதில் மட்டும் சொல்லிடுறாரு. யார்கிட்ட? உதைஃபத்துல் யமான்ட்ட மட்டும் சொல்கிறார், இந்த 12 பேர் தான். இப்போ அந்த 12 பேர் சஹாபாக்கள்லேயும் உள்ளேயே தான் இருப்பாங்க, முன்னாடி தான் இருப்பாங்க. அப்போது உதைஃபத்துல் யமானை பார்த்தா எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த சீக்ரெட் தெரியும். அந்த சீக்ரெட் லீக் பண்ணாதது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த 12 பேர் மாதிரி எக்ஸ்போஸ் ஆகாமல் இன்னொரு 100 பேர் இருப்பான். இந்த 300 இருக்குல்ல, உஹதில் ரிட்டர்ன் ஆன 300, இந்த 300 குரூப் யாருன்னு நமக்கு தெரியாதுல்ல. இந்த 300 பேருடைய லிஸ்ட்டே கிடையாது. நம்ம என்ன நினைப்போம், சஹாபின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ரசூலா பின்னாடி தொழுறான். அந்த 300 பேர் முனாஃபிக்ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த பெருசாக எவ்வளோ குரூப் இருந்தாலும் அந்த எல்லா குரூப்பும் என்ன நினைக்கும், ரசூல்லா இவர் காதில் சொல்லியிருக்கிறாங்க, அந்த நம்பரில் நானும் ஒருத்தனாக இருந்தா. அதனால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு பயந்தே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபீல்டுக்கே வரல, அவங்க ரொம்ப இதாக இருந்தாங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு குரூப் இருந்துச்சு. அல்லாஹ் சொல்கிறான், உண்மையில் அவர்கள் தம் உள்ளங்களில் மறைத்திருப்பவற்றை உம்மிடம் வெளிப்படுத்துவதில்லை. அவர்கள் கேட்டதன் பொருள் இதுதான். அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தலைமை அதிகாரங்களில் எங்களுக்கும் சிறிது பங்கு இருந்திருந்தால் நாங்கள் இங்கு கொல்லப்பட்டிருக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். எங்கள் ஆலோசனையை கேட்டிருந்தீங்கன்னா இங்கே செத்திருக்க வேண்டியது.
இனிமேல் நாம் என்ன பண்ணுவோம், ஷூரா கமிட்டி போடுங்க, அந்த கமிட்டிக்கு எங்களையும் மெம்பராக போடுங்க. முனாஃபிக் சொல்கிறான், கமிட்டி போடுங்க, எங்களுக்கும் மெம்பராக போடுங்க. ஒன்றும் அல்ல முடியாது. அதற்கு நீர் கூறும், உங்கள் வீடுகளில் அடைந்திருந்தாலும் யாருடைய விதியில் மரணம் எழுதப்பட்டு விட்டதோ அவர்கள் தம் மரண களங்களை நோக்கி வந்தே தீர்வர். எல்லாம் என்ன சொல்கிறான், நீங்கள் இங்கே வந்திருந்தாலும் செத்துட்டீங்கன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு சாவுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் எப்போ முடிவு பண்ணியிருக்கிறேனோ அந்த நாளில் அந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க. உங்கள் சாவு எங்கே எழுதப்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தே தீருவீர். மேலும் அல்லாஹ் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றை சோதிக்கவும் உங்கள் இதயங்களில் படிந்திருக்கும் மாசுகளை அகற்றவுமே இவ்வாறெல்லாம் நிகழும்படி செய்தான். மேலும் அல்லாஹ் உங்கள் உள்ளங்களின் நிலையை நன்கறிபவனாக இருக்கிறான். இப்படி ஏன் அல்லாஹ் இந்த கலாட்டாவை பண்ணி விட்டான்? ஏன் இந்த குழப்பம் நடக்க விட்டான்? அல்லாஹ் நினச்சிருந்தா அதை தடுத்திருக்கலாம். முஸ்லிம்கள், அதாவது மனிதர்கள் தவறு செய்யும் போது அல்லாஹ் நிறைய தவறுகளை வந்து மனிதர்களுக்கு வந்து செய்ய விடாமல் அல்லாஹ் தடுத்துடுறான். சில விஷயங்கள் தான் அல்லாஹ் விட்டுறான், நடக்கட்டும் விடு, அப்போ தான். சும்மா தடுத்துட்டே இருந்தா இதை ஒருத்தன் டெய்லி வந்து காற்றடிக்காமலே கொண்டாந்து வண்டி நைட் நிப்பாட்டிடுறான். அவங்க அப்பா பார்க்குறாரு, டெய்லி அவர் அடிச்சு விட்டு விடுறாரு, பையன் பஞ்சர் ஆகிடக்கூடாதுன்ட்டு. இவனுக்கு பொறுப்பு இல்லாமல் டெய்லி காற்று இல்லாமல் கொண்டாந்து நிப்பாட்டான். அப்போ ஒரு நாள் பஞ்சர்னா என்னன்னு அவனுக்கு தெரிய விட்டால் தானே நாளைக்கு அவன் செத்ததுக்கப்புறமும் அவன் ஒழுங்காக இருப்பான். ஸோ அது மாதிரி வகி நின்றுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மனிதர்கள் ஒழுங்காக நடக்கணும் இல்லையா? அப்போ சில அடிகள் விழுந்தா தான் சஹாபாக்கள் பாடம் கற்றுக்க முடியும். இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்புறம் ரோம் கூடவும் பாரசீகத்தோடவும் சண்டை நடக்கும்போது லீடர் செத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு காலித் பின் வலீத் தலைமையில பட போகுது, காலித் பின் வலீதை எடுத்தோன்னே பொட்டுன்னு போட்டாங்க, இப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ ரசூல்லா கொண்டுட்டா என்ன நடக்கும்? ரசூல்லா இல்லைனாலே நாங்கள் சண்டை போடுவோம்னா அப்போ முடிஞ்சு போச்சு. புரியுதா சொல்கிறது? அதுக்காக அல்லாஹ் வந்து ட்ரைனிங் கொடுத்தேன் அப்படிங்கிறான். இப்போ இதுல எல்லாம் இன்னொரு முக்கியமான மெசேஜ் என்னென்னா, இப்போ யாருக்கு என்னைக்கு சாவுங்கிறது விதியில் இருக்கக்கூடிய விஷயம். புரியுதா? அப்போது நீ வந்து ஆகஸ்ட், இப்போ இன்றைக்கி ஆகஸ்ட் 31, இன்றைக்கி 31ஆம் தேதி யாருக்கெல்லாம் சாகணும்னு நல்லா எழுதியிருந்தானோ அவன் செத்தே தீருவான். அவன் ஹெல்த்தியாக இருந்தால் அடிபட்டு சாவான், ஆக்சிடெண்ட்டில் பொட்டுன்னு போவான். ஹெல்த்தியாக இல்லைன்னு வச்சுக்கோ, ஹார்ட் அட்டாக்கில் போவான். புரியுதா? எந்த சாவுமே முன்னாடியும் வராது பின்னாடியும் வராது. அப்போ இந்த சாவுடைய விஷயத்தை அல்லாஹ் தான் முடிவு பண்ணுறான். அதுதான் சொல்கிறான், போரில் போய் செத்துட்டா யார் செத்துட்டான்னு அர்த்தம். அதனால் நாமளும் என்ன பண்ணணும், சாவை பற்றி பெருசாக நாம் அழட்டிக்கக்கூடாது. இதனால் நடந்துச்சு அதனால் நடந்துச்சு, எத்தனையோ பார்ப்போம் வாட்ஸ்அப்பில். ஒருத்தன் இது பண்ணிகிட்டு இருப்பான், மேலே இருந்து ஒரு பொருள் விழுவும், ஓ இனிமேல் மேலே வைக்கக்கூடாது ஜாக்கிரதை, லிஃப்ட்டில் போகும்போது பார்த்து போகணும், என்ன நடந்தாலும் நடக்கும், அதெல்லாம் பார்த்து போகணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஓகே.
ஆனாலும் லிஃப்ட் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருப்பேன், எதுலேயும் ஒன்றும் சாகும். ஒன்றும் இல்லையா ஒரு பாம்பு வந்து கொத்தும், அப்போ அதுக்கு என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம வாழ்கிறதும் சாவுறதும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது. இரு கூட்டத்தாரும் மோதிக்கொண்ட நாளில் உங்களில் யார் புறம் காட்டி ஓடினார்களோ அவர்கள் செய்த சில தவறுகள் காரணமாக ஷைத்தான் அவர்களை அடிச்சறுக்க செய்தான். எனினும் அல்லாஹ் அவர்களை பொறுத்தருளினான். இதில் யார் களத்தை விட்டு ஓடினாங்களோ அவங்க ஏன் அப்படி ஓடினாங்க அப்படின்னா, ஷைத்தான் அவர்களை என்ன பண்ணிட்டான், வழி தவற செஞ்சான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அது சில விஷயங்கள் அதில் எல்லா சஹாபாக்களையும் அந்த லிஸ்ட்டில் கொண்டு வர முடியாது. சில பலவீனமான ஈமான் கொண்ட புதுசாக இஸ்லாத்தை தழுவக்கூடிய ஒரு அன்சாரி, அதாவது யாராவது புதிய இஸ்லாத்து முஸ்லீம்களாக இருக்கலாம். பழைய சஹாபாக்கள், பெரிய சஹாபாக்கள் பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் அவங்ககிட்ட வேலையை காட்ட மாட்டான். அப்போ இந்த மாதிரியான சில தவறுகள் நீங்கள் பண்ணீங்க, அதனால் ஷைத்தான் உங்களை, அதாவது ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கையில் சில தவறுகள் இருந்துச்சு, இந்த இடத்துல உங்களை மிஸ்டேக் பண்ண வச்சோம். அதே மாதிரி தான் நமக்கும், நம்ம அல்லாஹ்வுடைய தீனில் வந்து நம்ம நிறைய தவறுகள் செஞ்சோம்னா இக்கட்டான சூழ்நிலையில் கண்டிப்பாக தவறு செய்வோம். நார்மல் சுச்சுவேஷனில் தவறு பண்ணால் இக்கட்டான சூழ்நிலையில் பண்ணாமலா இருப்பான்? சும்மாவே அவனுக்கு வந்து ரெண்டாம் வாய்ப்பாடு தெரியாது. அப்போ மேக்ஸ் எக்ஸாமில் போனால் மட்டும் எழுதிடுவானா? அதாவது நான் ரெண்டாம் வாய்ப்பாடு நார்மலாக கேட்கும்போதே தெரியாது, அப்போது எக்ஸாமில் மட்டும் சொல்லிடுவானா? அப்போ சைத்தான் அவர்களை வழி தவற செஞ்சான். எனினும் அல்லாஹ் அவர்களை பொறுத்தருளினான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் சகிப்புத்தன்மை உடையவனுமாக இருக்கின்றான். இப்போ இந்த இடத்துல மலை ஏறி இந்த இடத்துல கடந்து ஓடி போனாங்க இல்லையா, இது வந்து பெரும்பாவம். அந்த பெரும்பாவத்தை அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ இந்த இடத்துல ஒரு இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்திக்கலாம். என்னன்னா, இந்த ஷியாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஷியா சகோதரர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சஹாபாக்களை இந்த சம்பவத்தை வச்சு கேலி பண்ணுவாங்க. சஹாபாக்கள் எல்லாரும் ஓடினாங்க, அலி ரலியல்லாஹு ஓடல, ஃபாத்திமா ரலியல்லாஹு பெண்ணாக இருந்தும் என்ன பண்ணல, ஓடல, ரசூல்லாவுடைய கூடவே நின்னாங்க. அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க அடிக்கடினா, குடும்பம் குடும்பம் தான், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், தோழர்கள் தோழர்கள் தான், ஃப்ரெண்டு குடும்பம் குடும்பம் தான் அப்படிம்பாங்க. அதனால் வந்து அதை வச்சு குறை சொல்லுவாங்க. அப்படிலாம் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் அவர்களை மன்னிச்சுட்டேன்னா, அது ஃபஸ்ட்டு போர், எல்லாருக்குமே புதுசு, அதனால் இது நடந்தது. அதே மாதிரி நின்னவங்களில் வெறும் அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு மட்டும் நிற்கலை, தல்ஹா ரலியல்லாஹு நின்னாங்க எனக்கு தெரிஞ்சு, ஜுபேர் ரலியல்லாஹு நின்னாங்க, சாதுவின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு நின்னாங்க.
இவங்களை பார்த்து ரசூல்லா வந்து சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப புகழ்ந்தாங்க. என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். இது வந்து ரசூல்லாவை பார்த்து எல்லாரும் சொல்கிறது. இந்த வார்த்தை ரசூல்லா இவரை பார்த்து சொன்னாங்க, இவரை தவிர வேற யாரையும் பார்த்து சொன்னது கிடையாது. அதனால் இவருக்கு இது ஒரு சிறப்பு. சொர்க்கவாசிகளில் 10 பேரில் இவரும் ஒருத்தர், சாது பின் அபி வக்காஸ். இவர் வந்து ஒரு பெரிய சஹாபி, இவரும் ஓடல. அப்போ தோழர்களும் நின்னாங்க, ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் நின்னாங்க. இதுதான் உண்மை. மற்றவங்க ஓடினதும் வந்து பெரிய சஹாபாக்கள் ஓடினதும் வந்து வேற வேற சுச்சுவேஷனுக்காக, காரணத்துக்காக. அதை அல்லாவும் மன்னிச்சிட்டான். அதனால் இதை யாரும் குறை பேசக்கூடாது. ஏன்னா இந்த சுச்சுவேஷன் வரும்போது எல்லாருக்குமே அது தெரியும். அப்போ அதனால் சஹாபாக்கள் அதாவது இதை வச்சுக்கிட்டு பிற்காலத்தில் துலக்காக்கள் செஞ்சதெல்லாம் யாரும் வக்காலத்து வாங்கிடக்கூடாது. இந்த பெரிய சஹாபாக்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பளிச்சுட்டான், அவ்வளோதான். இந்த உஹது போருடைய சம்பவத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் மன்னிப்பு. இதுலேயும் நயவஞ்சர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. புரியுதா? அவங்களுடைய அந்த அவங்கள பற்றி அல்லாஹ் வந்து ரொம்ப கடினமாக பேசுகிறான். இதே உமர் ரலியல்லாஹு காலத்திலேயே இந்த விஷயத்தை வந்து ஒரு ஈராக்வாசி ஒருத்தர் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு பற்றி கிண்டல் பண்ணுவார். உஸ்மான் ரலியல்லாஹு உஹது போரில் ஓடினவர் தானே அப்படின்னு கேட்பார். அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு இந்த ஆயத்தை சொல்லி அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிட்டேன்னு அல்லாவே சொல்லிட்டான், நீ வேலையை பார்த்துட்டு கிளம்பு, நீ யாரா பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு இப்னு உமர் ரலியல்லாஹு அதை கவுண்டர் கொடுப்பாங்க.